ஏற்பாட்டாளர்கள் சார்பாக இந்த மாலை நேர வணக்கங்களை சொல்லி உங்களை வருக வருக என வரவேற்கின்றேன். எந்த ஒரு நிகழ்வையும் மங்களகரமாக தொடங்குவது நம்முடைய மரபு. அந்த வகையில் குத்துவிளக்கேற்றி சிறப்பு செய்வதற்காக அவருடைய பிறந்த நாள் கேக்கும் வெட்டலாம்னு நினைக்கிறோம். எங்களுடைய அருமை சகோதரர் டிஸ்கோ காஜா அவர்கள் வந்து அவருடைய பிறந்த நாள் கேக் வாங்கிட்டு வந்திருக்கிறாரு.
ஆனந்தவர்கள் ஆனந்தமாக வாழ எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்திக்கிறேன். நன்றி, வாழ்க வளமுடன்.
அனைவருக்கும் நன்றி.
இந்த மாதிரி ஒரு நிகழ்வு என்னுடைய நான் இந்த வளர்ந்த இந்த 47 வருடத்துல வந்து ஒரு நாள் கூட எனக்கு யாரும் இந்த அளவுக்கு செலிப்ரேட் பண்ணதில்லை. இந்த மாதிரி ஒரு செலிப்ரேட் பண்ண இது அது உங்க முன்னாடி நடந்தது அப்படிங்கும்போது நான் ரொம்ப ரொம்ப ஆனந்தப்படுறேன். இந்த நிகழ்வினுடைய தொடக்கம் வந்து அவர் தான். அவரும் டைசன்ஜி ரெண்டு பேர் தான். நான் ஒண்ணுமே இல்லாமல் சித்தார்த்த ஸ்கூல்ல பண்ணும்போது அந்த நிகழ்வு என்ன பண்றதுன்னே தெரியாம ஒரு ஆர்வத்துல அந்த நிகழ்ச்சி பண்ணணும், அந்த குழந்தைகளுக்கு ஏதாவது ஒன்று பண்ணணும் அப்படின்னு கான்செப்ட் பண்ணும்போது நான் இருக்கேன் நீ பண்ணு அப்படின்னு சொல்லி எனக்கு சப்போர்ட் பண்ணி எனக்கு அப்போவே பேக்ரவுண்ட் எல்லாமே போட்டு கொடுத்து என்னை ஒரு அழகாக வடிவமைத்தவர் காஜாஜி. அவர் அந்த நிகழ்வுக்கு சிறப்பு சேர்த்தது நம்ம டைசன்ஜி. அந்த நிகழ்வினுடைய தொடக்கம் தான் இன்னைக்கு இந்த வரைக்கும் நான் வந்து பேசுறேன் அப்படின்னா அதுக்கு அவர் தான் ஒரு மிகப்பெரிய ஒரு இதாக இருந்திருக்காரு. அவ்வளோ பெரிய ஒரு விஷயம். அதாவது வந்து மனிதன் வந்து சாதாரண இது இல்லை, அடுத்தவங்களுக்கு உதவக்கூடிய எண்ணம் அப்படிங்கிறது மிக பெரிய லெவல் அவர்கிட்ட இருக்கு.
நமது தாய் தமிழ் அகாடமியுடைய நிறுவனர் அன்புக்குரிய என்னுடைய பாசத்திற்குரிய அன்பு அண்ணன் பாலராஜ் அவர்கள் நிகழ்வின் தொடர்வார்.
அருமை சகோதரர் உயர் திரு ஃபைசல் அமீர் அவர்களை உங்களுக்கு அறிமுகம் செய்து அவரை வருக வருக என வரவேற்கின்றேன். இவர் எப்படின்னு கேட்டால் ஏழை எளிய மாணவ மாணவர்களுடைய கல்வி பணிக்கு தன்னை அர்ப்பணித்துக் கொண்டிருப்பவர். அதே போல மருத்துவ செலவுக்காக சிரமப்படக்கூடிய மக்களுக்கு தன்னால் இயன்ற உதவிகளை தொடர்ந்து செய்து கொண்டிருப்பவர். அருமை சகோதரர் அவர்களை இந்த நிகழ்ச்சி உங்கள் சார்பாக வருக வருக என வரவேற்கின்றேன். அடுத்தபடியாக இந்த நிகழ்ச்சிக்கு வந்திருக்கிற அருமை சகோதரர் செந்தில்குமார் அவர்கள், ஏன்னா முதல்ல அவரை பேச விட்டா நல்லா இருக்குன்னு நினைக்கிறேன். நல்ல பேச்சாளர், சிறந்த சிந்தனையாளர், அருமை சகோதரர் ஃப்ரெண்ட்ஸ் ஆஃப் போலீஸினுடைய முன்னாள் நிர்வாகி அரிமா செந்தில்குமார் அவர்களை அன்போடு வாழ்த்துரை வழங்கி அமருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன்.
அப்துல் கலாம் அழகாக சொல்லுவார், வாய்ப்பை தேடி அலையாதே, வாய்ப்பை நீயே ஏற்படுத்திக் கொள் அப்படிம்பார். அது மாதிரி எல்லா இடத்துலையும் நான் நிறைய வாய்ப்புகளை நானே தான் ஏற்படுத்திட்டேன். அதனால தான் இந்த மேடையிலையும் இருக்கேன், இந்த ஊர்லேயும் நான் இருக்கேன். காரணம் என்னென்னு கேட்டிங்கன்னா, நான் பேசிக் திருச்சி, நிறைய பேருக்கு தெரியாது.
திருச்சியிலிருந்து கோவைக்கு வந்த கதையுடன் தனது தன்னம்பிக்கையான பயணத்தையும் மக்களிடையே விரிவாக விவரித்தார். மாணவர்களுக்கு உற்சாகமூட்டும் வகையில் அவரது பேச்சு அமைந்தது. காவலர்களோடு சேர்ந்து ஃப்ரெண்ட்ஸ் ஆஃப் போலீஸில் தன்னுடைய பயண அனுபவங்கள் எப்படி இருந்தன என்பதோடு அன்பு செலுத்த வேண்டும் என்பதை அனைவரிடமும் உணர்த்தினார் திரு செந்தில் அவர்கள்.
செந்தில் அவர்களுக்கு நன்றி. செந்திலுடைய துணைவியார் அவர்களுக்கு வாழ்த்துக்கள். அடுத்தபடியாக வாழ்த்துரை வழங்குவதற்காக அருமை சகோதரர் RTO Bhaskar அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கின்றேன்.
என்னை ஈன்றெடுத்த தாயையும் என்னை வாரி அணைத்து முத்தமிட்டு வளர்த்த தமிழையும் வணங்கிவிட்டு உங்கள்கிட்ட கொஞ்ச நேரம் பேசலாம்னு நினைக்கிறேன். ஒன்றும் இல்லைங்க, நான் RTO. நான் ஒன்றும் இல்லை, பீளமேடு பக்கத்தில் ஒரு காரில் போயிட்டு இருக்கிறேன். பக்கத்தில் பைக்கில் ஒருத்தர் வர்றாரு சைடில். ஒரு சின்ன இடம், அதில் பைக் போக முடியாது. என்னோட ஆர்மி மிரரை கொஞ்சம் க்ளோஸ் பண்ணேன்னு வச்சுக்கோங்க, அவர் போயிடலாம். அவர் பக்கத்தில் வந்து கேட்குறாரு, சார் ப்ளீஸ் கொஞ்சம் போய்கிட்டுமா அப்படின்னு. உடனே என்ன பண்ணேன், இமீடியட்டாக ஆர்மி மிரர் க்ளோஸ் பண்ணுறேன். க்ளோஸ் பண்ண அவர் கொஞ்சம் கண்ணாடி திறங்கன்னு சொன்னார். திறந்தோடனே thanks brother, have a nice day அப்படின்னு. என்ன பண்ணுறது தெரியுங்களா அந்த சந்தோஷம்? எதாவது அனுபவிச்சிருக்குமா அந்த மாதிரி சந்தோஷத்தை? நான் இவர் முன்னாடி போகணும், நான் விட்டுறணுமா? உடனே என்ன பண்ணுவோம், நல்லா அப்படி ஓரமாக ஒதுக்கி நிறுத்திக்குவோம், அவர் போக முடியாத அளவுக்கு.
மனித இயல்பு என்ன ஆயிடுச்சு, கொஞ்சம் கொஞ்சமா இறுகிக்கிட்டே வருது. இதை கொஞ்சம் வெளியே கொண்டு வரணும். நான் எப்போ கொண்டு வர்றது? நான் கடைசியாக வேலை செஞ்சது ரிட்டையர் ஆகிட்டாங்க. நான் கடைசியாக வேலை செஞ்சது விருதுநகர் மாவட்டம். கல்வி அறிவு, கல்வி கண் திறந்த காமராஜர் பிறந்த மாவட்டத்தில் நான் கடைசியாக வேலை செஞ்சேன். அங்கே வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தப்ப என் ரெண்டு கண்ணையும் ஆப்ரேஷன் பண்ணேன். என் கண்ணையும் திறந்தது அந்த விருதுநகர் மாவட்டம் தான். சரி, அந்த நாளில் பிறந்திருக்காரு ஒரு ஆனந்தன் கேட்குறப்ப உண்மையில எனக்கெல்லாம் புல்லரிச்சு போச்சு.
தனது பணி அனுபவத்தோடு தம் வாழ்க்கையில் நேர்ந்த அனுபவங்களை அழகாக எடுத்துரைத்து விட்டு கொடுத்தல் எல்லாவற்றிற்கும் தீர்வை கொடுக்கும் என்ற கருத்தை மாணவர்களிடையும் சமூக ஆர்வலர்களிடையும் வலியுறுத்தி தனது பேச்சால் அனைவரையும் கவர்ந்தார்.
அவ்வளவு சிறப்பாக பேசினார். எனக்கு வந்து அவர் பேசிட்டு இருக்கும்போது ஒன்று எனக்கு என்ன தோணுச்சுன்னா, நல்லார் ஒருவர் உள்ளார் எனில் அவர் பொருட்டு பெய்யன பெய்யும் சொல்லி வள்ளுவர் சொல்லியிருக்கார். நீங்களெல்லாம் இங்கே இருக்கிறதுனால தான் இன்னைக்கு வந்து இங்கே பக்கத்தில் மழை பெஞ்சிக்கிட்டே இருக்கு. மருத்துவமனையுடைய இருப்பிட மருத்துவ அலுவலர் அருமை சகோதரி அவர்களை அன்போடு வாழ்த்துரை வழங்க கேட்டுக்கொள்கிறேன்.
நீங்க நம்ம வேலை செய்யற இடத்துலையும் நம்ம அன்று அக்கம் பக்கத்து வீட்டில் இருக்கிறோம் எல்லாம் நம்ம உறவுகளா பாருங்க. அன்பும் விட்டு கொடுத்தலும் உடனே வந்துடும்.
அடுத்த தலைமுறையை பாதுகாக்க வேண்டிய பொறுப்புணர்வு நமக்கு இருப்பதை மருத்துவ அலுவலர் RMO அவர்கள் ரொம்ப தெளிவாக இதனை எடுத்துரைத்தார்.
படிச்சவங்களும் சரி படிக்காதவங்களும் சரி கம்யூனிகேஷன் இருக்கிறது இல்லை. குழந்தைகளுக்கு அதே நம்ம சொல்லிக் கொடுக்கணும்.
கம்யூனிகேஷன் என்ற வகையில் தொடர்பிலே இருக்க வேண்டியதன் அவசியத்தை அழகாக எடுத்துரைத்து மாணவர்கள், பெற்றோர்கள், சமூக ஆர்வலர்கள் என அனைவருக்கும் விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் பேசியதோடு கோவை மக்கள் சங்கத்தையும் பாராட்டினார்.
நன்றிம்மா. இந்த நேரத்தில் வந்து ஆனந்த் என்கிற நபருக்கு பக்கபலமாக இருக்கிற இந்த மக்கள் பொதுநல சங்கத்தினுடைய உறுப்பினர்களாக இருந்து இந்த நிகழ்ச்சி உள்பட அந்த இயக்கம் செய்யக்கூடிய அனைத்து பணிகளுக்கும் தூண்களாக விளங்கி கொண்டிருக்கிற அருமை தம்பி ஆனந்தகுமார் அவர்களை அன்போடு மேடைக்கு முன்பாக வருமாறு கேட்டுக்கொள்கிறேன். மக்கள் பொதுநல சங்கம் இன்னும் பல்வேறு பணிகளை செய்ய வேண்டும். அந்த பணிகளுக்கு ஆனந்தோடு இவர்கள் துணை நிற்க வேண்டும் என்று நாம் எல்லோரும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வோம். நன்றி. தங்கவேலன் அவர்களை அன்போடு அழைக்கின்றோம்.
லட்சக்கணக்கான மரங்களை நட்டு மரத்துக்காகவே வாழ்ந்து கொண்டிருக்கிற ஒரு அருமை சகோதரர். அவருடைய அமைப்புக்கு பேரே மரம் தரக்கூடிய நிழல். அந்த நிழல் மையத்தினுடைய அருமை சகோதரர் முருகன் அவர்களை உங்கள் சார்பாக நான் வருக வருக என வரவேற்கின்றேன்.
நான் வந்து சென்னை என்னுடைய நைட்டிவ் 10th 35 mark தான் எடுத்தேன். வாஷ் அவுட், எங்கேயாவது போய் விழுந்துடலாமா, எங்கேயாவது செத்துடலாமா அப்படின்னு நினைச்சு வந்தது கோவை என்னை அரவணைத்தது.
நிழல் முருகன் அவர்கள் தனது வாழ்க்கை பயணத்தோடு தனக்கு வாழ்வு கொடுத்த கோவைக்கு தனது பணியாக இயற்கையை பேணிகாப்பதை தொடர்ந்து செய்வதாகவும், மக்கள் நலனுக்காக தனது சேவைகள் என்னவெல்லாம் செய்து கொண்டிருக்கிறோம் என்பதை தெளிவாக எடுத்துரைத்தார்.
இன்றைக்கு இருக்கும் காலத்திலும் என்னை வாழ வைத்துக் கொண்டிருப்பது பத்திரிகை நண்பர்களும் காவல்துறை நண்பர்களும் எனக்கு உறுதுணையாக இருந்து கொண்டிருக்கிறார்கள்.
டிஸ்கோ காஜா அவர்களை அன்போடு அழைக்கின்றோம்.
கோவை மக்கள் பொதுநல சங்கம் நடத்தும் முப்பெரு விழாவுக்கு வருகை தந்திருக்கும் அரசு அதிகாரிகளே, மருத்துவ அதிகாரிகளே, நம்மெல்லாம் நிம்மதியாக இருக்கும் என்று சொன்னால் I love you காவல்துறை அதிகாரிகளுக்கும் கோவை மாநகரை அன்பு இல்லமாக வைத்திருக்கும் மறுபடியும் அவர்களுக்கு என் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். அருமை நண்பர் ஆனந்த் அவர்கள் இந்த பிறந்த நாள் விழாவில் இந்த விழாவை நடத்தி கொண்டிருக்கும் அவர்களுக்கும் அவர்கள் குடும்பத்தாருக்கும் ஏக இறைவன் நீண்ட ஆயுளையும் ஆரோக்கியமான வாழ்க்கையும் தந்தருவான் என்று சொல்லி.
ஆனந்த் அவர்களின் ஒவ்வொரு செயல்பாடுகளிலும் பின்புலமாக அலங்கார மேடை அமைத்து கொடுப்பதோடு மட்டுமின்றி மேடை ஏறி அவரை வாழ்த்திடவும் திரு காஜா அவர்கள் செய்தார்.
அடுத்தபடியாக திருவாளர் டைசன் அவர்களை, சூரியன் எஃப்எம் டைசன் அவர்களை அன்போடு வாழ்த்துரை வழங்க வேண்டுகின்றேன்.
எல்லாருக்கும் வணக்கம். நான் நிறைய பேச போகிறதில்லை, ஏன்னா நம்ம வேலையே பேசுறதுங்க. மைக் கொடுத்தீங்கன்னா அவ்வளோதான். ஆனால் எங்களுக்கெல்லாம் அப்படியே அவ்வளோ பேசக்கூடாது. ஒரு சிங்கிள் ஆர்ஜி வந்து 45 செகண்ட் தான் பேசணும் ஒரு லிங்க்ல. அதுதான் நம்பர் 1 ஆர்ஜி. வளவளன்னு பேசுகிறவங்க நம்பர் 1 இருக்க முடியாது. Single RJ 45 second, dual RJ 1.5 நிமிஷம், 45 + 45 1.5 நிமிஷம். இந்த அற்புதமான இந்த கோவை மக்கள் பொது நல சங்கத்துக்கு என்ன உளமார்ந்த வாழ்த்துக்கள். பகவான் ஸ்ரீமன் நாராயணன் எல்லா அருள்களையும் அவங்களுக்கு வழங்கட்டும் சொல்லிட்டு பகவான் கிருஷ்ணனுடைய பாதங்களை தொட்டு வணங்கிக் கொள்கிறேன். அன்பு மட்டும்தாங்க எல்லாமே வெல்லும். அன்பு இருக்கிற இடத்துல ஒரு மிருகம் கூட பணியும் இல்லையா? அதனால ஒரு புன்னகை. நான் ஆர்ஜி கிளாஸ்ல எடுப்பேன் பசங்களுக்கு சொல்றது, முதல்ல நீங்க உணர்வுடன் இருங்க. ஒரு ஆர்ஜி ஆகணும்னா எக்ஸ்பிரசிவா இருக்கணும்.
அதுக்கு நான் உதாரணம் சொல்றது நம்ம நடிகர் இவர் விஜய் சேதுபதி. ரொம்ப அற்புதமான நடிகர், பார்த்துருக்கீங்களா நீங்க? எல்லாத்துக்கும் உம்மா கொடுப்பாரு. கரெக்ட். மற்ற நடிகர்களும் அப்படி ஒதுங்கி நிற்பாங்க, பார்த்துருக்கீங்களா? போட்டோ எடுக்க போனால் 1008 பிரச்சனை. விஜய் நல்ல டைப்பு. ஆனால் அந்த விஜய் சேதுபதி வந்து அவ்வளவு எக்ஸ்பிரசிவா இருப்பார். ஒரு ரசிகன் வந்து நம்ம கிட்ட எக்ஸ்பிரசிவா சொல்லும்போது திருப்பி அந்த இதை கொடுப்பாரு, அந்த அன்பை பொழிவார். லவ் you love யூம்பார். ஆனா சொல்லிட்டே இருந்தார் லவ் you love you. அது அருமையான ஒரு வார்த்தை. பேசும்போது நல்லதையே பேசுங்க, நல்லதையே பேசுங்க. லவ் you love யூன்னு 2000 வாட்டி சொல்லுங்க. அந்த பிரபஞ்சம். அதே மாதிரி கடவுள் அப்படிதான். கடவுள்கிட்ட போய் யாராவது செல்லக்குட்டிங்க I love you I love you சொல்லியிருக்கீங்களா? யாரும் சொல்லியிருக்க மாட்டீங்க. அப்புறம் அவர் எப்படி திரும்பி நம்மளை லவ் பண்ணுவார்? கிறிஸ்டியானிட்டியில பாத்தீங்கன்னா அவங்க சொல்லுவாங்க, பார்த்துருக்கீங்களா, praise the Lord, love you, கடவுளே உன்னை நேசிக்கிறேன் அப்படின்னு எல்லாம் பாடுவாங்க. நம்ம அதை செய்யறதே இல்லை. நம்ம என்ன பண்ணோம்னா, இனிமேல் நீங்க குழந்தைகள்லாம் கடவுள் போய் முன்னாடின்னா, ஆத்தா எவ்வளவு அழகா இருக்க, என்ன அலங்காரம் உனக்கு, அடாடாடாடா செல்லக்குட்டி உலக அழகி பேரழகி நீ தாண்டி அப்படின்னு சொல்லி கொஞ்சி பாருங்க. அந்த சக்தி அப்படியே உங்ககிட்ட திரும்பும். கரெக்டா? இப்ப நாம ஒரு தாய் கூட தந்தை கூட நெருங்கி பழகும் பொழுதுதான் அன்பா பழகினாதான் அந்த நம்மளுக்கு அந்த திருப்பி செலுத்துவோம். சில ரொம்ப கண்டிப்பு இருந்தாலும் குழந்தைகளுக்கு தாய் தந்தைங்கிற கடமையினால செய்யறோம். இதுல பக்கத்து வீட்டுக்காரனை அன்பு செலுத்தி பாருங்க, அவன் சமைச்சதெல்லாம் வீட்டுல கொண்டு வந்து தருவான், கொண்டு வந்து தருவானு இல்லையா? அப்ப எதுவுமே கொடுத்தாதான் திரும்பி வரும். அதனால கொடுங்க. முடிஞ்ச ஒரே விஷயம் கல்வியும் அன்பு மட்டும்தான். அன்பு அள்ளி அள்ளி கொடுங்க. நான் அது மட்டும்தான் கொடுத்துட்டு இருக்குங்க. அதனால வந்து ஏதோ கொடுத்துருக்கேன்னு நினைக்கிறேன். அதனால நல்லவற்றையே பேசுவோம், நல்லதே செய்வோம். ஆனந்த் மாதிரி, ஆனந்த் எனக்கு ஒரு அற்புதமான நண்பர். அவர் ரொம்ப காலமாக எனக்கு தெரியும். அந்த ஸ்கூல்ல ஒரு சீஃப் கெஸ்டாக போனேன். அவங்களுக்கு அற்புதமாக அந்த குழந்தைகளுக்கு விழா நடத்தியிருந்தாங்க. எனக்கு ரொம்ப ஆசை, இந்த பெரிய பெரிய ஸ்கூல் காலேஜெல்லாம் சீஃப் கெஸ்டாக போடுவாங்க. ஆனால் இந்த கவர்மெண்ட் ஸ்கூல்ல எல்லாம் யாருமே அழைக்கிறதே இல்லை. நம்மள இப்போ ஏங்க நான் வரேன்னு சொல்ல முடியாது. ஏன்னா அந்த குழந்தைகளுக்கு வந்து நிறைய நல்ல விஷயங்கள் சொல்லணும்னு நாங்கள் ஆசைப்படுறோம். கிட்டு மாமா சூசி மாமியா போய் சின்ன தம்பி பிள்ளையா போய் உங்களுக்கெல்லாம் யாராவது தெரிஞ்ச கவர்மெண்ட் ஸ்கூல் டீச்சர்ஸ் எல்லாம் இருந்தீங்கன்னா தயவு செஞ்சு எங்கள் டீமை கூப்பிடுங்க. நாங்கள் அந்த குழந்தைகளை மகிழ்விக்க நாங்கள் காத்திருக்கோம். வாழ்க வளமுடன். இந்த அமைப்பு மிகப்பெரிய சிறப்படைய வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.
நன்றி சார். வள்ளுவர் ஒரு குறள் சொல்லியிருப்பார் போல, இணைத்தானும் நல்லவை கேட்க அனைத்தானும் ஆன்ற பெருமை தரும். குழந்தைகளுக்கு நல்லதையே கேட்கிற போது நல்ல நடத்தைகள் வரும், நல்லது நடக்கும்னு சொல்லியிருக்காரு. வாழ்த்துக்கள். முன்னால் கருப்பு சட்டை போட்டு கையை கட்டிட்டு நிற்கிறார் பாருங்க, அவர் பேர் வந்து சித்திரவேல். புதிய தலைமுறையில நம்மால் முடியும் சொல்லி குளங்களை எல்லாம் சீரமைக்கக்கூடிய பணியை தொடங்கினது அவர் தான். 100க்கும் மேற்பட்ட 1000க்கும் மேற்பட்ட ஏரி குளங்களை எல்லாம் சீரமைச்சிருக்காரு. இவர் சொன்னதுமே எனக்கு என்ன தோணுச்சுன்னா, விஜய் சேதுபதி அவர்களை வச்சு சன் டிவியில நம்ம ஊர் ஹீரோக்கள் ஒரு நிகழ்ச்சி நடந்தது.
அந்த நிகழ்ச்சியினுடைய அவர்தான் ரெஜிஸ்டர் போட்டு அந்த பல்வேறு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய சமூக சேவையாளர்களை வந்து உலகத்துக்கு அறிமுகம் செய்து வைத்த அருமையான சகோதரர்.
நம்ம ஊர் ஹீரோ.
இவர் டைசன் சொன்னதையே நான் மீண்டும் நான் சொல்றேன். அவர் வந்து அவரும் நானும் சேர்ந்து புதியகம் தொலைக்காட்சியில இளம்படை அப்படின்னு சொல்லி மாணவர்களுக்கான விழிப்புணர்வு நிகழ்ச்சிகளை குறிப்பா அரசு பள்ளிகளில் தான் நிறைய நாங்கள் நடத்தினோம்.
எனக்கு ஹாப்பியாக இருந்துச்சு. இங்கு பேனா, நோட் புக்கெலாம் எனக்கு கொடுத்தாங்க.
காற்று மாசுபடுது, நிலம் மாசுபடுது, நாடு மாசுபடுது. அதனால் ரீஃபில் தொட மாட்டேன், இங்க் பென் இனிமேல் தொடுவேன்.
எனக்கு இந்த நிகழ்ச்சியும் பிடிச்சிருக்குது.
அரசு பள்ளி மாணவர்களோடு இணைந்து செயல்பட டைசன் அவர்களுக்கு தாய் தமிழ் அகாடமி நிறுவனர் தொகுப்பாளர் பால்ராஜ் அவர்கள் அழைப்பு விடுவித்தார்.
எனக்கு இதை கொடுத்தது ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு.
அரசு பள்ளிகளில் விழா எடுப்பது அந்த மாணவர்களுக்கு உற்சாகப்படுத்துவது தான் எங்களுடைய வேலையாக இருக்குது. அதனால கட்டாயம் உங்களை நாங்கள் பயன்படுத்திக்கிறோம். நன்றி. அதே போல என்றைக்கு எனக்கு வந்து ஒரு இடர்பாடு வருதோ, என்றைக்கு ஒரு துன்பம் வருதோ, அப்பெல்லாம் எனக்கு என்னுடைய மனசுல என்னுடைய தோணக்கூடிய ஒரே நபர் யாருன்னா என்னுடைய வாழ்க்கையில கனகராஜன் சொல்லுவார். அப்படி ஒரு நண்பனுக்கு வந்து எந்த ஒரு துன்பமாக இருந்தாலும் அந்த இடுப்பில் இருக்கிற வேட்டி அவிழும் போது எப்படி அந்த கை வேகமாக அந்த மானத்தை காப்பாற்றுறதுக்காக செயல்படுமோ அதுபோல ஒரு நட்பு இருக்குன்னு சொல்றார். அப்படிப்பட்ட நட்பாக இருக்கிற அருமை சகோதரர் கனகராஜ் அவர்களை உங்கள் சார்பாக இந்த நிகழ்ச்சிக்கு நான் வருக வருக என வரவேற்கின்றேன்.
ஒரே விஷயம் மட்டும் சொல்கிறேன். இந்த மக்கள் பொதுநல சங்கம் இந்த ஒரு 4 வருஷமாக இது கொண்டாடிட்டு இருக்கோம். இது 4வது வருஷம். இது ஆரம்பிக்கும் போது ஆனந்தண்ணன் வந்து ஒரு விஷயம் சொன்னார், நம்ம ஏதாவது ஒன்று பண்ணணும், ஏதாவது ஒன்று பண்ணணும், இவ்வளோ நாளாக பண்ணிக்கிட்டு இருக்கிறோம், இது வந்து நம்ம பெருசாக பண்ணோமா ஏதாவது ஒன்று சாதிச்சோமான்னு தெரியல, ஆனால் நம்ம இதை பெருசாக கொண்டு போகணும் அப்படின்னாரு. சரிண்ணா, நீங்கள் என்னன்னாலும் பண்ணுங்க, நாம் என்ன எங்களால் முடியுமோ உங்களுக்கு நாங்கள் முழுக்க முழுக்க நாங்கள் ஹெல்ப் பண்ணி கொடுக்குறோம் அப்படின்னு சொன்னோம். ஆனந்த் அப்படிங்கிற ஒரு தூணுக்கு பின்னாடி இத்தனை விருதுகள் இருக்கிறாங்க. எல்லாரும் சேர்ந்து ரொம்ப சிறப்பாக செஞ்சுட்டு இருக்காங்க. நான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு உணவுத்துறையில் இருக்கிறேன். அபியா கேட்ரிங் அப்படின்னு என்னோட கேட்ரிங் வந்து ராமகிருஷ்ணா ஹாஸ்பிட்டல் பக்கத்தில் இருக்குது. என்னோட தாரக மந்திரமே.
உணவு மருந்தாக இருந்த காலம் போய் மருந்தே உணவாகக்கூடிய சூழல் இன்று நிலவி வருவதை எடுத்துரைத்து, இனிமேல் உணவே மருந்தாக வேண்டும் என்ற தனது பயண அனுபவங்களை எடுத்துரைத்து மக்கள் நல சங்கத்தின் செயல்பாடுகளை வாழ்த்தினார் கனகராஜ் அவர்கள்.
வாழ்க்கையில் மாற்றத்தை உருவாக்கி இருக்கிற அருமை சகோதரர். ஏன்னா எல்லா ஜோதிடர்களும் என்ன பண்ணுவாங்கன்னா, போனா அவருடைய வழுக்கு பிழைப்புக்காக அவங்களுக்கு அந்த தோசை இருக்கு இந்த தோசை இருக்குன்னு சொல்லி காசு பண்ற வேலையை பார்ப்பாங்க. இவர் அப்படி இல்லை, காசு செலவில்லாம உங்களுடைய அந்த நம்பிக்கை, அதான் சொல்றேன் நான், எனக்கு நம்பிக்கை இல்லைன்னா கூட அந்த நம்பிக்கை இருக்கக்கூடிய மனிதர்களுக்கு அந்த நம்பிக்கையின் மூலமாக அவர்கள் வந்து அவருடைய பிரச்சனையிலிருந்து விடுபடுவதற்கு பல்வேறு ஆலோசனைகள் சொல்லக்கூடிய நல்ல மனிதர் பிரசன்ன மணிகண்டன் அவர்களை அன்போடு வாழ்த்துரை வழங்க கேட்டுக்கொள்கின்றோம்.
இது முதல் முதல்ல நம்ம ஆனந்துக்கு கொடுக்கணும் அப்படின்னு.
முகநக நட்பது நட்பன்று, அஞ்ச நெஞ்சத்து அகநக நட்பது நட்பு இல்லையா? நட்புக்கு இலக்கணமான பிரசன்ன மணிகண்டன் அவர்களை வாழ்த்துவோம்.
பிறந்த நாள் பரிசாக அழகான விளக்கும் அதனுடைய சிறப்பம்சத்தையும் எடுத்துரைத்து ஆனந்த் அவர்களுக்கு பரிசாக வழங்கினார் ஜோதிட வல்லுநர் திரு பிரசன்ன மணிகண்டன் அவர்கள்.
இங்க இருக்கிற அதிகாரிகள் வந்து வள்ளுவன் சொன்ன யார் என்ன சொன்னாலும் அதில் இருக்கிற உண்மைத்தன்மையை அறிந்து யார் தவறு செய்தார்களோ அவருக்கு தண்டனையும், யார் பாதிக்கப்பட்டார்களோ அவர்களுக்கு நிவாரணமும், இன்னும் சொல்ல போனால் தண்டனை கூட இல்லாமல் மன்னிப்பும் அடங்கி கொண்டிருக்கிற அருமை காவல்துறை அதிகாரிகள் இந்த மேடையில் வந்திருப்பது நமக்கு பெருமை. அந்த வகையில் நிறைவுரையாக அர்ஜுன் சார் அவர்களை அன்போடு பேச அழைக்கிறோம்.
தன்னோட சுயநலத்துக்காகவும் ஒரு படி மேல தன்னோட குடும்பத்தோட சூழ்நிலைக்காகவும் வேகமா ஓடிட்டு இருக்கிற உலகத்துல மற்றவங்களுக்கு உதவி செய்யணும்னு நினைக்கிறதே பெரிய விஷயம். அந்த மாதிரி ஒரு விஷயத்த செய்யற எல்லாரையும் ஒருங்கிணைக்கிறது ஒரு சாதாரண விஷயம் இல்லை. அந்த மாதிரி ஒரு விழா வந்து சிறப்பாக இதை வந்து உருவாக்குன நம்ம கோவை மக்கள் நல சங்கம் சார்பாக வந்து சங்கத்துக்கு நான் முதல்ல ஒரு எங்கள் காவல்துறை சார்பாக ஒரு நல்ல ஒரு வாழ்த்து. என்ன ரீசனுக்காக சொல்றேன்னா, நான் வந்து பார்க்கும்போது நிறைய எங்க துறை சார்ந்தவங்களே இருந்தாங்க. பட் எங்களோட துறையில நடக்கிற சில என்னென்ன கஷ்டங்கள் அப்படிங்கிறது தெரியும். பட் இப்போ இங்கே வந்ததுக்கு அப்புறம் தான் இங்கே ஒவ்வொருத்தரும் எந்தெந்த துறையிலேருந்து வந்திருக்கிறாங்க, அவங்கவுங்க சார்பாக வந்து என்னென்ன மாதிரியான பங்களிப்புகள் வந்து சமூகத்துக்கு கொடுக்குறாங்க அப்படிங்கிறது தெரியும். அதனால சமூக சேவைங்கிறது எல்லாருக்கும் வந்துடாது. அந்த இயல்பான அந்த குணம் இருந்தால் மட்டும்தான் வரும். அந்த மாதிரி செய்கிற நபர்கள் இங்கே நிறைய பேர் இருக்கீங்க. உங்களோட பணி வந்து வருங்காலத்தில் கண்டிப்பாக சிறந்து செய்யணும். அதுக்கு காவல்துறை சார்பாக என்ன ஹெல்ப் வேணாலும் நாங்கள் செய்கிறோம்னு சொல்லி வாழ்த்து பேசுறதுக்கான வாய்ப்பு.
காவல்துறை ஆய்வாளர் அவர்கள் தனது பணி அனுபவத்தையும் தனது பணியை இந்த கோவை மக்களோடு சேர்ந்து செய்த அனுபவங்களை தொடர்ந்து பகிர்ந்து மக்களிடையே ஏற்படுத்தக்கூடிய ஒரு விழிப்புணர்வை இந்த சமூக ஆர்வலர்கள் தொடர்ந்து செய்வதையும் காவல்துறை அதற்கான ஒத்துழைப்பை முழுமையாக வழங்கும் எனவும் அவரது பயண அனுபவத்திலிருந்து சில உதாரணங்களை எடுத்து கூறி மாணவர்களையும் பெற்றோர்களையும் சமூக ஆர்வலர்களையும் உற்சாகப்படுத்தினார், தன்னம்பிக்கையூட்டினார் தனது சிறப்புரையால்.
கோவையில் தோழர் அறக்கட்டளைன்னு பெரும்பாலும் கேள்விப்பட்டிருப்பீங்க. அதுதான் கோவையில் வந்து முதல் முதல், கோவைன்னு சொல்றதை விடவும் தமிழ்நாட்டில் முதல் முதலாக ஆதரவற்ற சடலங்களை எடுத்து அடக்கம் செய்யக்கூடிய பணியை தொடங்கினாங்க. அதற்கு பிற்பாடு ரெண்டாவதா ஆத்மா அறக்கட்டளை தொடங்குறாங்கன்னு நினைக்கிறேன். அதே போல இன்னொரு குழு இங்க வந்திருக்கிறாங்க, சென்ட்ரல் அறக்கட்டளைன்னு சொல்லி. கொஞ்சம் அவங்களும் இருந்துச்சுன்னா பரவாயில்ல. சார், நீங்க என்ன சொன்னீங்களோ அத்தனை வாழ்த்துக்களுக்கும் தகுதியான தம்பி அவங்க சென்ட்ரல் அறக்கட்டளைன்னு சொல்லி நடத்திட்டு இருக்காங்க. அநேகமா நீங்க அவங்களையும் சந்திச்சிருப்பீங்க. கொரோனா காலத்துல வந்து இறந்து போன சடலங்களை கூட எடுத்து அடக்கம் செய்த தம்பிங்க. கிட்டத்தட்ட ஒரு 1000த்திற்கும் மேற்பட்ட அனாதை சடலங்களை எடுத்து அடக்கம் பண்ணவங்க. இன்னொரு சிறப்பு பேச்சாளராக நாம் அழைப்பது இறுதியாக வந்த அருமை சகோதரர் உயர் திரு பாண்டியராஜன் அவர்கள், போக்குவரத்து காவல் ஆய்வாளர், கிழக்கு கோவை மாநகர் கிழக்கு போக்குவரத்து ஆய்வாளர் பாண்டியராஜன் சார் அவர்களை அன்போடு அழைக்கின்றோம்.
எல்லாருக்கும் எல்லா வாய்ப்பும் கிடைக்காது. ஸோ அந்த வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கறது வந்து இந்த மாதிரி ஒரு அறக்கட்டளை, ஒரு நல்ல நண்பர், நல்ல ஒரு மனசு இருக்கிறவங்கனால தான் ஒரு நல்ல விஷயங்களை செய்ய முடியும். ஸோ அப்படி தான் நான் நினைக்கிறேன். இங்கே உள்ள எல்லாருமே ஏதோ ஒரு நல்ல ஒரு விஷயத்தை செய்கிறதுக்கு தான் இங்கே நம்ம கூட்டம் கூடியிருக்கோம். ஸோ இந்த நல்ல விஷயங்கள் வந்து மாணவர்கள் வந்து நல்ல விதமாக எடுத்துக்கிட்டு இதில் கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பாக நினச்சிக்கிட்டு நீங்கள் வந்து நீங்கள் என்ன இவங்களுக்கு நீங்கள் என்ன சிறப்பு செய்யணும் அப்படின்னா, நீங்கள் வந்து சமுதாயத்தில் உயர்ந்தவராக வந்து தான் இந்த அறக்கட்டளைக்கு நீங்கள் வந்து பெருமை சேர்க்கணும்.
போக்குவரத்து காவல்துறை அதிகாரி பாண்டியராஜன் அவர்கள் தனது வாழ்த்துக்களை சொன்னதோடு மட்டுமல்லாமல் போக்குவரத்து விதிமுறைகளை மீறாமல் பொதுமக்கள் பயணிக்க வேண்டும் என்ற கோரிக்கையையும் அவரது பணி அனுபவங்களையும் அழகாக பகிர்ந்து மாணவர்களையும் பெற்றோர்களையும் சமூக ஆர்வலர்களையும் உற்சாகமூட்டியதோடு ஒரு விழிப்புணர்வையும் ஏற்படுத்தினார்.
ஸோ இனிமே உங்கள் ஏரியாவில் டிராஃபிக் ஏதாவது ஜாம் ஆச்சுன்னா போலீஸோட கோஆப்ரேட் பண்ணி நீங்கள் வந்து கண்டிப்பாக ஒரு டியூட்டி பண்ணுங்க. ஒரு ஜஸ்ட் ஒரு 1 hour அப்படி டியூட்டி பண்ணலைன்னா கூட பரவாயில்ல, கோஆப்ரேட்டாக பண்ணுங்க. சார் இந்த பக்கம் போங்கன்னு சொன்னால் போக மாட்டேங்கிறாங்க, அப்படியே நின்றுட்டே இருப்பாங்க. ஸோ அதனால அதை மட்டும் என்னுடைய ஒரு பணிவான வேண்டுகோள்.
என சமூக சேவையாளர்களை பாராட்டுகின்ற இந்த நேரம் பிரபாகர் சார் அவர்களை அன்போடு அழைக்கிறோம்.
கோவை மக்கள் பொதுநலச் சங்கத்தின் முப்பெரும் விழாவின் இந்த 4ஆம் ஆண்டு துவக்க விழா இன்னும் பல சாதனையாளர்களையும் சமூக ஆர்வலர்களையும் ஊக்குவிப்பதோடு சமூக பணிகள் தொடர்ந்து செய்திட மக்கள் ஊடக மையத்தின் வாழ்த்துக்கள்.